கள்ளக்குறிச்சி கலெக்டர் கொரோனா விதிமுறைகளை அனைவரும் கடைபிடிக்கிறார்களா என திடீர் ஆய்வு. தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொரோனா என்ற கொடிய நோய் அதிதீவிரமாக பரவி வரும் நிலையில், தமிழக அரசு அதனை தடுக்க பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட கலெக்டர் கிரண் குராலா இன்று திருக்கோவிலூர் நகரப்பகுதியில் பேருந்து நிலையம், மார்க்கெட் தெரு, சூப்பர் மார்க்கெட் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பொதுமக்கள் அனைவரும் சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும், மாஸ்க் அணிந்திருக்க வேண்டும் என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டார். தமிழக அரசின் வழிகாட்டுதல் படி மாஸ்க் அணியாமல், சமூக இடைவெளியை பின்பற்றாமல் செயல்படும் அனைவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். இந்த ஆய்வின் போது அரசு அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர்.
எத்தனை ஸ்டாஃப் உங்களுக்கு?
50% ஸ்டாஃப் தான் இங்கே வரைக்கும் ஒர்க்கிங். 50% ஸ்டாஃப், 50% கெப்பாசிட்டி.
40 எங்களுக்கு ப்ரெசன்ட் 40.
அப்படி இல்லை, அதுக்கப்புறம் இன்னொரு ஆறு பேர் வந்து இப்போ இங்கே லைனில் உட்காந்து இடமே இல்லையே, லைன் நிற்கிறதுக்கு இடம் இல்லையே.
நாங்கள் ஸ்டார்டிங் எக்ஸ்ட்ரா ரெண்டு கவுண்டர் எக்ஸ்ட்ரா மெயின்டைன் பண்ணுறோம் சார். கூட்டம் நிற்காத அளவுக்கு. மீதி வந்து சேர் வெளில அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. 50 சேர் இப்படி தான் கையில் கொடுத்து.
கவுண்டர் கிட்ட பிளேஸ் கிளியர் பண்ணுங்க கொஞ்சம், ஏதாவது வாய்ப்பு இருந்தா. உங்களுக்கு ஒருத்தர் நின்று பில் பே பண்ணும்போது இன்னொரு ஆளு நிற்கிறதுக்கு இடமே இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க தான் நிற்பாங்க. ஈவினிங் டைம்ல எப்படி இருக்கு ரஷ் டைம்ல?
பெரிய.
அப்படியே ரஷ் ஆயிடுச்சுன்னா நான் ஓப்பன்.